நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய இன்றைக்கி காரோனியா ப்ளஸ் சாரி காரோனியாவோட ரிசல்ட்டு. காரோனியா வந்து நம்ம நேற்றே சொன்னோம், காரோனியா ப்ளஸ் மாதிரியே ஆடுறாங்க டபுள்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பதினொன்றுன்னு ஆடிட்டாங்க. இதில் வந்து நம்ம நேற்று என்ன கணிச்சோம்னா, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சோம், சரிங்களா? சி போர்டில் மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கணிச்சோம். அது அப்படியே நேர் ஆப்போசிட்டாகவே ஆடினாங்க. ஆனால் இருந்தாலும் நம்ம மூணு ஒன்றுங்கிறது எதிர்பார்த்த நம்பர் தான். ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் ஆட்டத்தில் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படியே ஆடிடுவாங்கன்னு எதிர்பார்க்குறோம், அதுதான் நடக்குது. ஏன்னா நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பர் வந்து ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆகுதுங்க. ஏன்னா நேற்று வந்து ஒன்றாம் நம்பர் ஆடுனாங்க, ரெண்டாம் நம்பர் ஆடுனாங்க, ஜீரோ ஆடுனாங்க இல்லையா? அப்போ நேற்று வந்து ஜீரோ இருபத்தி ஒன்றுன்னு ஆடுனாங்க, ஜீரோ இருபத்தி ஒன்று தான் ஆடுனாங்க. கண்டிப்பாக இதுக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகும். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணோம், ஜீரோவுக்கு ஒன்றுன்னு எதிர்பார்த்தோம். அது அப்படியே என்ன பண்ணிட்டாங்க, ஜீரோவுக்கு மூணுன்னு எதிர்பார்த்தாங்க, ஒன்றுக்கு மூணுன்னு ஆடிட்ட ஒன்றுக்கு ஒன்றுன்னு திரும்ப ஆடிட்டாங்க. ஒன்றாம் நம்பரை வந்து திரும்ப அங்கேயே வச்சுட்டாங்க. அதுதான் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, சி போர்ட்லேயே ஒன்றாம் நம்பரை திரும்ப கொண்டாந்து வச்சுட்டாங்க முந்நூற்றி பதினொன்றுன்னு. அப்போ என்ன கணக்கில் ஆடிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் நல்லா கவனமாக பாருங்கள். நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் ஜீரோ ரெண்டு ஒன்று, ரெண்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரு, ஒன்றாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரு, மூணாம் நம்பரு ஜீரோவுக்கு மூணாம் நம்பர். அப்போ முந்நூற்றி பதினொன்றுங்கிற இந்த நம்பரை வச்சு ஆடிட்டாங்க. இப்போ அதை தான் சொல்லிட்டு இருந்தேன் நேற்று. நான் நேற்று அதான் சொல்லிட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து இந்த காரோனியாவை பொறுத்த வரைக்கும் காரோனியா ப்ளஸ் மாதிரியே நமக்கு என்ன பண்ணுறாங்க, நமக்கு டபுள் தான் ஆடுறாங்க. ஆனால் போன வாரமே நமக்கு என்ன பண்ணாங்க, ஜீரோ ஒன்பதுன்னு ஆடினாங்க. அதுக்கு முதல் வாரமும் நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே அதிகமாக வந்து பெண்டிங் நம்பர் தான் ஆடியிருந்தாங்க இல்லையா? அதுக்கு முதல் வாரம் என்ன ஆடினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சுன்னு ஆடினாங்க. அதுக்கு முதல் வாரம் முந்நூற்றி பதினொன்று, இங்கே முந்நூற்றி பதினொன்று அடிக்காங்க, நானூற்றி பதினொன்று அடிக்காங்க. இப்போ பார்த்தீங்க, இதுலேயே நமக்கு காரோனியா வந்து நமக்கு என்ன அடிக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு நானூற்றி பதினொன்று, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அடுத்து தொள்ளாயிரத்தி ஒன்பது, இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க முந்நூற்றி பதினொன்று. இது எல்லாமே வந்து காரூணியா ஆடப்பட்ட ரிசல்ட். இது வந்து நமக்கு காரூணியா ப்ளஸில் தான் இந்த மாதிரி ஆடுவாங்க. இப்போ காரூணியா வந்து இந்த மாதிரி ஆடுறாங்க. இதைத்தான் நேற்று நம்ம சொன்னோம். அந்த நம்பரே திரும்ப வரக்கும் கூட வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறதா ஒன்றா நம்பரே சேர்த்து வச்சு நம்ம கொடுத்தது மாதிரி வரக்கு சான்ஸுங்கிறது அதிகமாக இருக்குது. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு கொடுத்தோம். அதே மாதிரியே நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம சொன்ன மாதிரியே மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஆட்டத்தில் வந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா, கண்டிப்பாக டபுள்ஸ் தான் ஆடுவாங்க, மறுபடியும் இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா காரோனியா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி இன்றைக்கி பெண்டிங் நம்பர் ஏதாவது ஆடுனாங்களான்னா எதுவுமே இல்லை. இன்னும் வந்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் தான் அதிகமாக பெண்டிங்கில் இருக்குது, பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை விட்டுட்டு நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஏழு நாளாக இருந்துச்சு, சி போர்டில் ஆல்ரெடி வந்துருந்துச்சு. இதெல்லாம் எடுத்தாங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர்னா அது ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங். அப்போ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு எந்த நம்பருமே பெண்டிங்கில் இல்லை. பட் இருந்தாலும் காரூணியா ப்ளஸ்ஸுங்க காரூணியா காரூணியா ப்ளஸ்ஸுங்கிறது நமக்கு அதிகமாக பெண்டிங் நம்பர்லாம் ஆட மாட்டாங்க. பட் அவங்களுக்கு என்ன தோணுதோ என்ன கணக்கில் வருதோ அதான் ஆடுவாங்க. அது என்ன வச்சு ஆடுறாங்களோ அது போன வாரம் என்ன ஆடுறாங்க சேம் டைம் அதே மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அது மாதிரி தான் இந்த வாரமும் ஆடிட்டாங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சம்ருதியினுடைய குழுக்கள் இருக்குது. சம்ருதி வந்து நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கு. நாளைக்கு வந்து பதினஞ்சாம் தேதி எப்படி வருதுன்னு பார்த்துருவோமா?
அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதே மாதிரி ஏழாவது ட்ரா எஸ்எம், அதாவது சமிருதியினுடைய ஏழாவது ட்ரா இன்றைக்கி பதினஞ்சாந்தேதி. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, ட்ரையல் நம்பரு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஆடிட்டாங்க. சரிங்களா? அது போக போன வாரம் வந்து முந்நூற்றி நாற்பத்தி எட்டு, இது நமக்கு போன வாரம் ஆடினாங்க. முந்நூற்றி பதினொன்று இந்த வாரம் காரோணி ஆடினாங்க. ஜீரோ ஏழுங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதில் வந்து மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்ப்போம். எப்பயுமே நம்ம பெண்டிங் நம்பர் கொஞ்சம் பார்த்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால தான் பெண்டிங் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து இது வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு எத்தனை நாளாக பெண்டிங்லனா ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ, அதே மாதிரி பி போர்ட்லேயும் ஜீரோ, சி போர்ட்லேயும் ஜீரோ, ரெண்டு போர்டுமே நமக்கு ஜீரோ தான். சரிங்க. அடுத்தது அடுத்தபடியே நம்ம வந்து ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு மூணு நாளாக இருக்கா? ஆமாம், ஏ போர்டில் வந்து மூணு நாளாக இருக்குது. மூணு இன்னையோட சேர்த்து நாலு நாளாக இருக்குது ஏ போர்டில். பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ரெண்டாம் நம்பர் கூட அந்தளவுக்கு பெண்டிங்கில் இல்லை. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங், இருபத்தி ரெண்டு நாளாக சி போர்டில் பெண்டிங். பட் நாளைக்கு கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் ஆடுவாங்க இல்லையா, ஒன்றுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அப்படி வந்தாக்கா நமக்கு நாளைக்கான ஆட்டத்தில் உங்களுக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஏ போர்டில் வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று, பி போர்டில் வந்து நமக்கு நாலு, சி போர்டில் வந்து ரெண்டு. நாலு நம்பர் இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அதிகமாக தான் இருக்குது, பார்க்கலாம். அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஏ போர்டு வந்து நமக்கு இருபத்தி ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து நமக்கு பத்து. அதிகமாக பெண்டிங்கில் தான் இருக்குது. இதுவும் நாளைக்கு வந்து அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி ரெண்டு அஞ்சு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, அது மாதிரி நமக்கு நாளைக்கு திரும்ப அஞ்சாம் நம்பரும் கொடுக்குறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்கும். அதனால் அதை கொடுக்குறோம். அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாளாக இருக்குது, பதிமூணு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கியோட எத்தனை நாள் ஆச்சு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு நாளாக சி போர்டில் வராமல் நிற்கிது. சரிங்களா? அவ்வளோதான் பெண்டிங்கில் இருக்குது. பட் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்குது. ஏன்னா மூணுக்கு ஆறுன்னு ஆடுற ஆடுறதுக்கும் நிறையா சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு பெண்டிங் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு எண்பத்தி ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் சி போர்டில் வந்து நமக்கு ஒரு அஞ்சு நாளாக இருக்குது. அவ்வளோதான் பெண்டிங். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து நமக்கு ஒரு பத்து, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ நமக்கு எந்த போர்டும் பெண்டிங்கில் இல்லை. அதிகமாக அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு. சரியா? அப்போ ஒன்று. அடுத்தது நமக்கு எத்தனை நாளாக இருக்குது, பி போர்டில் ரெ மூணு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு எட்டு. இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம்.
அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் டவுட். ஏன் ரெண்டாம் நம்பர் மூணுக்கு ரெண்டு வருமா? கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ வரதெல்லாம் நான் தான் சொல்லலை உங்களுக்கு, பக்கம் பக்கமாக வைக்கிறது தான் உங்களுக்கு ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்னு நான் சொல்லிகிட்டே வரேன். அது மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்துச்சுனாக்கா நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு நாலு மூணுன்னு தான் வச்சாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நமக்கு உங்களுக்கு ரெ ரெண்டு நாலுன்னு வச்சாங்க இல்லையா? அப்போ பக்கம் பக்கமாக தான் வைக்கிறாங்க. அவள் வைக்கும் போது நமக்கு நாளைக்கு ரெண்டாம் நம்பர் வைக்கலாம் மூணுக்கு ரெண்டுன்னு. அப்படி இல்லைன்னா ஆறுக்கு மூணுக்கு ஆறுன்னு வைக்கலாம். ஆறாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எனக்கு ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கும் ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு அறுநூற்றி பதினொன்று நடலாம், இல்லை இரநூத்தி பதினொன்று நடலாம். இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ஏன்னா ஏற்கனவே இந்த நம்பர்லாம் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். அந்த பேட்டர்ன் வைஸாகவும் நமக்கு இங்கே மேட்ச் ஆகிருக்கு. அதனால் அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்தீங்கன்னா ஒன்றுக்கு மூணு நடலாம். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது எக்ஸாக்ட் மேட்ச் அங்கே இருக்கலாம். யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். எனக்கும் அதிகமாக வரக்கூடிய நம்பரில் ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒன்றுக்கு மூணுங்கிற நம்பரும் மூணுக்கு ஒன்றுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலு நம்பர் வருமானா பக்கம் பக்கம் நம்பர் தான் வரும். ஏன்னா வந்தால் நாலு வரணும், இல்லைன்னா மூணு வரணும். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா ஒன்றாம் நம்பர் முந்நூற்றி பதினொன்று தான் அன்றைக்கி அடித்தாங்க. முந்நூற்றி பதினொன்றுக்கு எக்ஸாக்டாக பார்க்கும்போது நமக்கு என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு நாலுக்கு ஒன்றுக்கு நாலு, அதே மாதிரி ஒன்றுக்கு மூணு, இந்த மாதிரி வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கு நம்ம அதிகமாக கொடுக்கக்கூடிய நம்பர் மூணு நாலுங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகும். அதனால தான் நமக்கு இன்றைக்கே மூணாம் நம்பர் வந்து நமக்கு அழகாக சி போர்டில் மேட்ச் ஆனது காரணம், இந்த சாரி ஏ போர்டில் மேட்ச் ஆனது காரணம் என்ன, ஒன்றாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வந்தால் இந்த நம்பர் வருங்கிற அந்த நம்பிக்கை தான் நமக்கு இங்கே இன்றைக்கி வேலை செஞ்சுருக்கும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அதுதான் மேட்ரு. சரிங்களா? அதனால் நம்ம நாலாம் நம்பருக்கான சான்ஸு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டு எடுத்திங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு கவலை இல்லை. எனக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் ஒன்பதாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு ஒன்பது தான் ஆடுவாங்க. அப்படி வந்து சி போர்டில் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாளாக இருக்குது. எட்டு எட்டு ஆமாம் ஏழு நாளாக என்னமோ இருக்குது பெண்டிங்கில். பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு ஒன்றுக்கு ஒன்பதுங்கிறதும் கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நம்ம ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக தான் இருக்குது. ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம்னா எப்படி பார்த்தாலுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் அழகாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? மூணாம் நம்பருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கும். ஆறாம் நம்பருக்கு இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? நாலாம் நம்பருக்கு அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் இதுக்குள்ளே தான் வரணும். எப்படி பார்த்தாலும் முப்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு. ஏன்னா உங்களுக்கு சிம்பிள் முந்நூற்றி பதினொன்று தான். இதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். இதை தாண்டி வர்றது வாய்ப்புகள். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.